எல்லாருக்கும் வணக்கங்க. திருப்பூர் மாவட்டம் காங்கேயம் வட்டம் நத்தக்கடையூர்லேருந்து ஜெயபிரசாந்த் பேசுகிறேன். வர்ற செப்டம்பர் 29ஆம் தேதி ஞாயிற்றுக்கிழமை காலையில் 10 மணிக்கு சேலம் அரூர் மெயின் ரோட்டில் இருக்கிற இருளப்பட்டியில் கலைஞர் அரங்கத்தில் தென்னை மற்றும் பாக்கு சாகுபடி செய்கிறவங்க வந்து ஊடு பயிரை எப்படி மிளகு மற்றும் காஃபி வளர்த்தலாம் அப்படிங்கிறத பற்றி ஒரு கருத்தரங்கு ஏற்பாடு பண்ணியிருக்கோம். அந்த கருத்தரங்கில் பேசுகிறதுக்காக நிறைய தொழில் சார்ந்த வல்லுநர்கள் வந்து அதில் பங்கேற்றுக்கிறாங்க. மிளகு வந்து 30 வருஷமாக பண்ணிட்டு இருக்கிற திரு பாலுசாமி ஐயா, அப்புறம் வந்து சேலத்தில் பாக்கு வந்து ரொம்ப சிறந்த முறையில் பண்ணிட்டு இருக்கிற ஜெகதீசன் ஐயா, இந்த மாதிரி நிறையா பேர் தொழில் சார்ந்த வல்லுநர்கள் வந்து நிறைய பேர் வந்து அவங்களோட அனுபவத்தை வந்து பகிர்ந்துக்க போகிறாங்க. இந்த கருத்தரங்கில் பார்த்தீங்கன்னா இந்த 4 பயிர்கள், தென்னை, பாக்கு, காஃபி மற்றும் மிளகு, இந்த 4 பயிர்கள் வந்து எப்படி வந்து ஒரு ரகத்தை வந்து எப்படி தேர்வு பண்ணுறது, நிலத்தை வந்து எப்படி பராமரிக்கிறது, நடவு முறைகள் என்ன, தினசரி வந்து மெயின்டெனன்ஸ் வந்து என்னென்னலாம் பண்ணணும், என்ன உர மேம்பாடுகள் வந்து என்னென்னலாம் பண்ணலாம், பூச்சி கட்டுப்பாடு, அறுவடை, இந்த மாதிரி எல்லா சந்தேகங்களையுமே வந்து இந்த கருத்தரங்கில் முழுமையாக வந்து எல்லாரும் வந்து பகிர்ந்துக்க போகிறாங்க. நீங்கள் வந்து இப்போ வந்து நீங்கள் காஃபி இல்லை பாக்கு பண்ணிகிட்டு இருக்கிறீங்க அப்படின்னா ஊடு பயிராக நீங்கள் இதை எப்படி எந்த டைமில் கொண்டு வரலாம், இல்லை பல்லடுக்கு விவசாயம் பண்ணணும்னு ஆசை இருக்குது, ஆனால் எப்படி ஆரம்பிக்கிறதுன்னு தெரியல, எப்படி தொடங்குறதுன்னு தெரியல அப்படின்னா இந்த கருத்தரங்கு வந்து கண்டிப்பாக உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும்னு நாங்கள் நம்புகிறோம். அதனால் நீங்கள் வந்து காஃபி இல்லை மிளகு பண்ணணும்னு ஆர்வம் இருந்தாவோ, இல்லை தென்னை இல்லை பாக்கு வந்து ஆல்ரெடி பண்ணிகிட்டு இருந்தாவோ, உங்கள் சுற்று வட்டாரத்தில் யாராவது ஒரே விவசாயம் பண்ணி ஒரே வருமானத்தை எடுக்கிறாங்க, அந்த வருமானத்தை அதிகப்படுத்துறதுக்கு வழிமுறைகள் தேடிட்டு இருந்தாவோ கண்டிப்பாக வந்து அவங்களுக்கும் இதை ரெஃபர் பண்ணுங்கள். வர்ற 29ஆம் தேதி செப்டம்பர் ஞாயிற்றுக்கிழமை காலையில் 10 மணிக்கு கலைஞர் அரங்கத்தில் நம்ம எல்லாரும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.